வணக்கம், STR கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்குங்க. நமக்கு நியர்பை ஓம் சக்தி சில்க்ஸ், பாலான் கோயில் எல்லாமே இருக்குது. கூகுள் மேப்பில் STR கார்ஸ்னு போட்ட போதும், நம்மளோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்துடும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீசன் பட்ஜெட்டில் லேட்டஸ்ட் மாடலாக தான் பார்க்க போகிறோம். 2011 மாடல் நானோ ஃபஸ்ட் வெஹிக்கிளாக பார்க்க போகிறோம். ரெண்டு ஓனர், பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா வெறும் 88,000 தான் கோட் பண்ணியிருக்கேன். வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்பவே நீட்டாக இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோ பவர் விண்டோட வர டைப் இது. வண்டியோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்கும். வெறும் 88,000 ரூபா தான் இந்த வண்டியோட ப்ரைஸ் நான் கோட் பண்ணியிருக்கேன். சின்ன நெகோஷியபிள் பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கும் லோன் தேவைப்பட்டால் லோக்கல் கஸ்டமருக்கு ஒரு 40 ரூபா வரையும் பண்ணித்தரேன். 50% லோ பட்ஜெட் கிடைக்கும். நெக்ஸ்ட் வெஹிக்கிள் ஸ்பார்க் பார்க்க போகிறோம். ஸ்பார்க் 2009 மாடல். வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே நீட்டாக இருக்குது. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்டும் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ஒரு 90% இருக்கும். இன்டீரியர் பார்க்கலாம். Power steering, power window, AC, rear வைப்பரோட ஒரு டைப் இது. சீட் கவர் மட்டும் கொஞ்சம் டேமேஜ் இருக்குது. ரியர் வைப்பர் ஒரு டேமேஜ் இருக்குது. வண்டியோட மைனஸ்னால் தான். பெட்ரோல், பியூர் பெட்ரோலில் இருக்குது வெஹிக்கிள். மைலேஜ் பார்த்தீங்கன்னா 16-17 கிடைக்குது. மெயின்டைன் கம்மியான ஒரு ஹேட்ச்பேக் வெஹிக்கிள். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 98,000 ரூபா கோட் பண்ணுறோம். இதில் வந்து சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் பீட்டு 2014 மாடல். வண்டியோட tyre condition, engine condition, outlook எல்லாமே ரொம்பவே நீட் அண்ட் கிளியராக இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்கும். இந்த வண்டிலையும் ஒரு சீட் கவர் மட்டும் தான் டேமேஜ் இருக்கும். இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்கும் பாருங்கள். ரியர்லையும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வண்டியோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். LS variant. இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் கம்மியாக விற்றாலும் இன்றைக்கி டேட்டுக்கு 2014 மாடல்லாம் 2 லட்சம், 2.25 லட்சம், 2.5 லட்ச ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் 1,78,000 ரூபா தான். ஃபிக்ஸ்டு கிடையாது, ஒரு சின்ன ஷோவில் பண்ணி கொடுத்துறேன். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் 2012 மாடல் இயான். FC insurance எல்லாமே லைவ்ல இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்டீரியர் பாருங்கள். சீட் கவர்லாம் ரொம்ப நீட்டாக நியூ கண்டிஷனில் இருக்குது.
வண்டியோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்குது. ரெண்டு ஸ்க்ராட்ச் அந்த மாதிரிலாம் ஒன்றும் பெருசாக இருக்காது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 2,48,000 ரூபா கோட் பண்ணுறேன். 2012 மாடல். கையில் ஒரு 10,000 இருந்தால் போதும், தாராளமாக வண்டியை லோன் பண்ணி கொடுக்குறேன். ஆல் ஓவர் தமிழ்நாடு. அந்த பீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் லோன் கிடைக்கும். ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயே பண்ணித்தரேன், ப்ரொஃபைல் வெல்லாக இருந்தால். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் 2015 model Swift VDI optional, TN 23, proper company சர்வீஸில் இருக்குது. Doctor use vehicle. வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்கும். சிங்கிள் ஓனரில் இருக்குது. VDI optional, company music பிளேயரோட வந்துடும். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வண்டியோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்பவே நீட் அண்ட் கிளியராக இருக்கும். பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் எனக்கு தெரிஞ்ச ஆறு ஆறேகால் போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் 5,48,000 தான். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோஷியேட் பண்ணி தந்துடலாம். கையில் வெறும் 20,000 இருந்தால் போதுங்க, தாராளமாக லோன் பண்ணி தரேன். நெக்ஸ்ட் ஒன் ஒரு லோ பட்ஜெட் அல்டோ. வண்டியோட இன்ஜின் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ரெட் கலரில் டூம் மட்டும், ஹெட்லைட் டூம் மட்டும் கொஞ்சம் பேடாக இருக்குது. இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. ரியர்லையும் பாருங்கள். வண்டியோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். 2004 மாடல், ரெண்டு ஓனர். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 98,000 தான் கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து பெஸ்ட்டான நெகோஷியேட் பண்ணி தந்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் இருக்க எல்லா வண்டியுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். இது போக நம்மகிட்ட செவன் சீட்டர்ஸும் அவைலபிளாக இருக்குது. செவன் சீட்டரோட வெஹிக்கிள் அப்டேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாளைக்கு மார்னிங் வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி எந்த வண்டி பிடிச்சிருக்கோ அதுக்கு லோன் தேவைப்பட்டாலும் நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை கேஷ் பண்ணாலும் கேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டுக்குமே நெகோசியேஷன் இருக்குங்க. Thank you.